காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத் வட்டம் முத்தியால்பேட்டை அடுத்த ஏரிவாய் கிராமம் எனும் வயல் சூழ்ந்த அழகிய கிராமத்தில் என்றென்றும் தம்பதி சமேதராக அமர்ந்து அருளாட்சி செய்யும் ஸ்ரீ கமலவல்லி தாயார் சமேத அருள்மிகு அழகிய மணவாள பெருமாள் திருக்கோயில். இந்த கோவிலானது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவிலாகும். திருச்சி உறையூரில் இருப்பது போல் இங்கும் பெருமாளும் தாயாரும் ஒரே கருவறையில் சேவை சாதிக்கிறார்கள். மேலும் இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் தாயாருக்கு சன்னதி பிரகாரத்தில் புறப்பாடும் ஊஞ்சல் சேவையும் நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த கார்த்திகை மாத கடைசி வெள்ளிக்கிழமை 12/12/2025 அன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. உற்சவத்தில் திரளான ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து திருமாலின் திருவருள் கடாட்சம் பெற்றனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர் வெங்கடேஷ் ஷா.
க்ளோஸ் பண்ணிட்டு வரேன்.
Do, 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 do.
ஹரி எங்க?